மே 1ஆம் தேதி மாமனிதர் அலெக்ஸ் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு சாலையோர மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பின் சார்பில் மாமனிதர் செவிலியர் கலைமாமணி டாக்டர் அலெக்ஸ் அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள நினைவிடத்தில் பன்முக கலைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மெழுகுவர்த்தி ஏற்றி மாலை அணிவித்து பூ தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருச்சி ரயில்வே நிலையம் அருகில் உள்ள சாலையோர மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பின் நிறுவனர் தலைவர் வேல்முருகன் தலைமையில் மாநில பொருளாளர் பாலமுருகன், மாநில மகளிரணி தலைவி பொன்முடி பன்னீர்செல்வம் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாமனிதர் அலெக்ஸ் அவர்களின் மருமகன், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் நியமன செயற்குழு உறுப்பினர் அடைக்கலராஜா கலந்து கொண்டு சிறப்பித்தார். பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பின் திருச்சி மாவட்ட தலைவர் அன்வர் தீன், செயலாளர் ஐயப்பன் அவர்களின் ஏற்பாட்டில் துணைத் தலைவர் ஜஸ்டின், துணை செயலாளர் மோகன், அமைப்பாளர் சங்கர், துணை அமைப்பாளர் அழகர் தங்கவேல், மாநில மக்கள் தொடர்பாளர் மயில்வாகனன், துணை அமைப்புச் செயலாளர் அருளானந்தம், கொள்கை பரப்பு செயலாளர் வேலுச்சாமி, துணை கொள்கை பரப்பு செயலாளர் கணேசன், மக்கள் தொடர்பாளர் இக்பால், திருச்சி மாவட்ட மகளிரணி தலைவி எல்.ஆர். சுகந்தி, செயலாளர் செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தெரசா, மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர் விமலா ஆகிய பொறுப்பாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே பெருமை அடைகின்றேன். மாமா அலெக்ஸ் அவர்களை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் அவர் வாழும் காலங்களிலே பலருக்கு பல உதவி செய்துள்ளார்கள். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஒவ்வொரு சாதாரணமான இல்லை. நடிகராக இருக்கட்டும், நடிகர் நீங்கள் நடிகர் சங்கத்திலையும் வந்திருக்கீங்க, தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர், பன்முக கலைஞர்கள் மற்றும் மாமனிதன் நடிகர் சங்க இதில் மாமனிதன் அவர் பேர்லேயே ஒரு சங்கம் வச்சு நடத்திட்டுருக்கு. அந்த சங்கத்தில் வந்திருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய மீண்டுமாக மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவருடைய நினைவாக இந்த 13 ஆண்டு காலம் எப்படி கடந்தது என்று தெரியாது எனக்கு. அவர் நினைவிலே தான் போயிட்டுருக்கும் ஒவ்வொரு நாளுமே. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கும் போதெல்லாம் நம்ம செயல்பாடு எதுவுமே அவர் நினைவாகவே இருக்கணும்னு தான் நம்ம என்னோட கோட்பாடு, குடும்பத்தோட கோட்பாடு. அதே மாதிரி தான் நடிகர்களாக இருக்கட்டும், இன்னும் மக்களாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், சமூக சேவையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா அவர் நினைவால் தான் கூட அவர் தான் செய்கிறார். இன்னும் இது உதாரணம் சொல்லணும்னா, மாமா இறந்த நாளில் பார்த்திங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸில் ஒரு அவரோட ஒரு மேஜிக் ஷோ வந்து கப்பல் கவிஞர் அவர்கள் வந்து அவங்க ஊரில் வச்சுருந்தார். போயிருந்தோம். போய் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சும்மா ஸ்டேஜ்லேருந்து ஒன்றும் புரியல. போய் ஸ்டேஜில் ஏறணுன்னு பார்த்தீங்கன்னா தட தட தடன்னு மேஜிக் ஓடுச்சு. யார் செஞ்சான்னு எனக்கும் தெரில. அவர் தான் செஞ்சாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு திருச்சியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டாக இருக்கட்டும், இந்த நாடக கலைஞர்களுக்கு திருச்சியில் உள்ள அனைவருக்கும் அவர் தான் தந்தையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்கிறதுல உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. என்ன இன்னும் பேசுனா கொஞ்சம் ரொம்ப சங்கடமாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் வந்திருந்து இந்த 13 ஆண்டு விழாவை சிறப்பாக வந்து அவருடைய வணங்கி சென்றமைக்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாமனிதர் செவாலியர் கலை மாமணி டாக்டர் அலெக்ஸ் அவர்களுடைய 13ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி தினத்தை நம்மளுடைய பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பின் சார்பில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கலைஞர்களும் ஒன்றிணைந்து அவருடைய நினைவிடத்தில் மௌனஞ்சலி செலுத்தியுள்ளோம். அதனைத் தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கு நாம் உணவு வழங்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மாமனிதர் அலெக்சண்ணன் அவரை பற்றி இங்கே திருச்சி மாவட்டத்தில் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன்னா அவர் மேஜிக்கில் கிண்ண சாதனை வாங்கினவர், வேர்ல்டு லெவலில் ரொம்ப ஃபெமிலியரானவர், சினிமா துறையில் துணைத் தலைவர் வரைக்கும் இருந்திருக்கிறாரு. இன்றைக்கி திருச்சியில் ஒரு பெரிய நாடக குரூப் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன் உதாரணம் நம்மளுடைய ஆசான் நம்முடைய அலெக்சண்ணன் அவர்கள் தான். அவர் தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நமக்கு திருச்சியில் தோள் கொடுத்து அவருடைய சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி திருச்சி மாவட்டத்தில் எல்லா நாடக கலைஞர்களும் நாங்கள் புத்துணர்ச்சியாகவும் செயல்பட்டுட்ருக்குறோம். அதனால் என்றுமே மறவாத ஒரு கலைஞர் அப்படின்னா எங்களுடைய ஆசான் அப்படின்னா அது அலெக்சண்ணன் அவர்கள் மட்டும்தான். அதனால் அவருடைய நினைவு தினத்தை நாங்கள் அவர் சேவை செய்த மாதிரி பன்முகத்தில் நாங்கள் எடுத்து சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் நாங்கள் சேவை செய்யணும், கலைஞர்களுக்கு தோளோட தோள் நிற்கணும். அண்ணன் அளவுக்கு பண்ண முடியாது, அவருடைய நகத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் அளவுக்காவது நாங்கள் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். அதுக்காக தான் நாங்கள் எல்லாமே ஒன்று கூடி இதை நம்ம பன்முக கலைஞர்னு சொல்லி நம்ம ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடத்துலையும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இன்று திருச்சியில் கொண்டாடக்கூடிய இந்த நினைவு தினத்தை நாம் வருங்காலங்களில் தமிழ்நாடு முழுவதும் நினைவு தினத்தை கொண்டாடும் வகையில் நாம் செய்வோம். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய கலைஞர்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் அதனை அரசாங்கத்திலும் சரி மற்ற இடத்திலும் சரி கேட்டு அதனை நியாயமாக பெற்றுத் தருவதற்கு பன்முக கலைஞர் நலவாழ்வு அமைப்பு முன்னிற்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மாநில தலைவர் எஸ். வேல்முருகன்.